ஹலோ மக்களே, நான் உங்கள் தண்டர்பேர்டு. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, கிராணி போன வாட்டி தர்மடி இதுக்கிட்ட வாங்கினோம், இந்த வாட்டி திருப்பி கொடுக்க வந்திருக்கோம். அதுக்காக தான் வந்திருக்கிறோம். அதாவது போன வாட்டி தர்மடி வாங்கியிருப்போம், இந்த வாட்டி அதை வாங்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அப்புறம் என்னோடய ஒரு யூடியூப் சேனலோட ஐடி காட்டுறேன், அது இன்றைக்கே போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கேன். அதில் தான் இதுக்கப்புறம் வீடியோ அவ்வளோ வரும். இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு. ஓகே, ஒரே நிமிஷம் இருங்க, அந்த யூடியூப் சேனல் ஐடியா காட்டுறேன். கைஸ், இதான் கைஸ் நம்ம சேனல், பார்த்துக்கோங்க. சேனல் உள்ளே போயிட்டு இதை கொடுத்துட்டு அப்புறம் வந்து பெல் ஐக்கானை ஆனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் இதுக்கப்புறம் போடுற எல்லா வீடியோ வரும். இந்த சேனலுக்கு அந்த சேனலுக்கும் சேர்த்தே சப்போர்ட் பண்ணுங்க. ரெண்டு ரெண்டு சேனல்லையும் வீடியோ வரும். ஓகே கைஸ், இப்போ நம்ம நான் அடி வாங்கின ஃப்ளாஷ்பேக்கை பார்ப்போம். என்னடா இப்போ சத்தம் போட்டோம் கைஸ். ஆ சத்தம் போட்டோம். இன்றைக்கி அவளுக்கு இருக்கே, இன்றைக்கி அவள் சாவறதை பார்க்க போகிறீங்க எல்லாரும். இன்றைக்கி என்னை கடுப்பேற்றிட்டா அவ. நாலு நாள் என்னை அடி அடி நடிச்சு, பட் ஈவில் நன் மாரி இதில் வராது. நடந்து வந்துட்டுருக்கா. சோலி முடிக்க போகிறோம், முடிக்க போகிறோம்னு நினைக்கிறேன். என்னடா இன்னும் ஆளை காணோம். இப்போ தான் வந்துட்டுருக்கான்னு நினைக்கிறேன். ஆ வந்துட்டா. என்ன என்ன பார்த்துடுறா? அடங், என்ன கைஸ் என்னைய அடிச்சிட்டா? ஏய் என்னடா நியாயம் அது? அப்படி தானே பார்த்துட்டு வந்தா? என்னது இது, என்னது இது? ஆ இது எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்குது. எங்கிட்டோ பார்த்துருக்கேன், எங்கிட்டோ பார்த்துருக்குறேன். ஏய் இந்த இடம், ஆனால் இந்த இடம் இது வரைக்கும் விசிட்டே பண்ணதில்லை, அதுதான் பிரச்சனை. ஆ ஓ இப்போ எண்டிங்கில் அஞ்சு நாள் காலி ஆயிடுச்சு. போடு. ஐயோ இவ இவக்கிட்டலாம் அடி வாங்க வேண்டியதாக இருக்குது. என்ன ஏய் அது லைட்டாக உடஞ்சிருக்க மாதிரி இருக்குது. என்ன கை? One slap is equal to thousand அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஹலோ கைஸ், நம்ம வாங்கின தர்ம நான் வாங்கின தர்மடியே பார்த்துருவீங்க. சரி திருப்பி அதேமாதிரி பண்ணி பார்ப்போம். ஆ அச்சமில்லை ஓடு, ம் ம் அச்சமில்லை ஓடு, ம் ம் அப்படின்னு வந்திருக்கோம். இன்றைக்கி எப்படி கேவலமாக பண்ண போகிறோம் தெரியல, என்னென்ன இருக்குன்னு தெரியல. எப்படியா இன்றைக்கி ஜெயிக்கலாம்னு பார்த்துட்டு இருக்கோம். அஞ்சு நாளுக்குள்ளே எப்படியோ ஜெயிச்சிட்டோன்னா நம்ம தான் இங்கே அப்படின்ற இது கூட காத்திடலாம். இந்த கிழவிக்கு வேற காது நல்லாவே கேட்குது, அடித்து ஓட ஓட போகிறா, அதான் பிரச்சனை இப்போ. ஐயோ ஈசாலா காப் நம்தே கைஸ், ஈசாலா காப் நம்தே. ஐயோ எப்படிலேருந்து வந்துட போகிறா? வந்துட்டாளே வந்துட்டாளே. ஐயோ ஐயோ இந்த கர்மாந்திரத்தை வேற தள்ளி விட்டேன். அவரை பின்னாடியே வந்துனுக்குறான். என்னடா மூவ் ஆக மாட்டேங்குது?
கைஸ் இன்னைக்கு பண்ண போகிறது கார் எஸ்கேப். அப்பா எதையும் தள்ளி உள்ள ஆ உள்ளே வந்தாச்சு. இப்போ ஒரே தட்டு துண்டு ரெண்டு. இப்போ எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி வச்சிடலாம். ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ மேலே போய் மஜாவாக போயிட்டு எதாவது பண்ணிகிட்ருக்கலாம் வாங்க. ஐயோ போடுங்க போடு கைஸ், நம்மளுக்கு மாட்டக்கூடாது மாட்டியிருக்கு. அடங்க, இது எதுக்கு நம்மளுக்கு? இதை பார்த்தாலே நம்மளுக்கு பீதி வேறு ஆகுது. இன்னைக்கு டக்கு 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 கலெக்ட் பண்ணிட்டு போகணும். பிரச்சனை கிளவி எங்கிட்ட வந்திருப்பா. ஆமாம், இங்கிட்டு போவோம். அடங்கோ தா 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 இல்லாததான் இந்த மேட்ச்சில் எனக்கு கவலையாக இருக்குது, ரொம்ப கவலையாக இருக்குது. நான் மிகவும் வருத்தத்தோடு தெரிவிக்கிறது என்னென்னா, நம்ம கிரண்ணன் வரல, அதான் எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. ஐயோ அவங்கெல்லாம் வந்திருப்பாளா? ஏய் பேட்ரி. ஐயோ கிளவி பார்த்துட்டா ஓடிடு அப்படின்னு ஓடி நிற்கிறேன். பார்த்துட்டாலே ஐயோ பார்த்துட்டாலே அப்படின்னு ஓடிட்டுருக்கோம். கடுப்பில் ஓடிட்டுருக்கேன் கைஸ். நீங்கள் வேறு என்னமோ ஏதோ அப்படின்னு நினச்சிக்காதீங்க. ஏய் நவுத்தி விட்டுனே இருக்கிறேன் நான். என்னமோ ஏதோ நடக்குது சிலது. இன்னைக்கு எல்லா பொருளையும் சும்மா டக்கு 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 டக்குன்னு கண்டுபிடிச்சி சும்மா அவ்வளோ கதற விட்றோம். எப்படி சும்மா கதற விட்றோம். டேய் என்னடா ஒன்றுத்தீங்கண்ணா, என்னென்னோ நடக்கிறது, என்னமோ நடக்கிறது.
இப்போ தான் இந்த ஏரியாக்குள்ளேயே வரேன். இங்கே டெக்ஸ்ட்டு புக் இருக்குது. டெக்ஸ்ட்டு புக் அங்கே ராட்டின சக்தி வேலை. ஐயோயோ, யாருடா இவ பின்னாடியே ஃபாலோ பண்ணியிருக்கிறா தற்குறி. ஐயோ கிளவி, ஐயோ கிளவி, ஐயோ கிளவி, உன் வீட்டு சாமான தள்ளி விட்டு போவேனா, உன் வீட்டு சாமான தள்ளி விட்டு போவேனா. ஏய் என்னடா அடங்கோ அடங்கோ அப்படின்னு ஓடிட்டுருக்கேன். டேய் என்னடா அப்படின்னு ஆயிடுச்சு. வாங்க எதையாச்சும் ஒரு முடியுதான்னு பார்ப்போம். கைஸ், நம்மால் முடிஞ்சதை நம்ம செய்ய வேண்டும். இல்லை இந்த ஊரை நம்மளே அசிங்கமாக பார்க்கும் அப்படின்றது தான் என் கருத்து. கேட்காதவங்க கேளுங்க. ஒரே நிமிஷம் இருங்க மக்களே, எனக்கு ஒரு மிகப்பெரிய கிரேட் சான்ஸ் இருக்குது. என்னமோ ஏதோ இங்கே வரட்டும் வரட்டும், அவன் இங்கே வரட்டும், நம்மளுக்கு ஃப்ரீயாக இருக்கும் இங்கே. டேய் என்னடா இது, என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க டேய். ஆடங்கோ, இப்போ அந்த கிளவி மட்டும் இங்கே வந்தா எஸ். அப்புறம் எப்படியோ உங்களுக்கு அந்த சத்தம் கேட்கலன்னு நினைக்கிறேன். இன்ஜின் பாட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். நம்ம நடந்து வர சத்தம் கூட எனக்கு கேட்கல.
கைஸ் நான் இப்போ திருப்பியும் சத்தம் போட ஆரம்பிக்க போகிறேன். வச்சு செய்யலாம் வாங்க. இப்போ சத்தம் போட்டாச்சு. ரொம்ப நேரமாக அவளை பார்க்கவே இல்லை. இதுக்கு பொறுமையாக போய்கிட்டு இருக்கேன். எப்பா சவுண்டேலாம் போகிறேன்னு பார்க்காதீங்க. நான் எல்லாத்தையும் முடிச்சுட்டு காய்ஸ் சரி அடி வாங்கினேன். ஸ்பெஷ் இது அந்த டோர் மாட்டி விட்டுருச்சு. சி போயும் போயும் ஒரு கேவலமான டோர் மாட்டி விட்டு சேர்த்துட்டேன். ஐயோ டே டூலேயே முடிக்க வேண்டியது. இப்போ இன்ஜின் போயிட்டு கார் கீ மட்டும் கிடச்சா போதும். சரி வாங்க, கக்கூஸில் ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம். கக்கூசே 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 கக்கூஸ் உயிரே மூச்சே கக்கூசே. ம் டேய் இதெல்லாம் ஒரு கர்மோன்ட்டு இதை போய் எனக்கு கொடுத்துருக்கீங்களாடா. டேய் ஏய் என்னடா அது? What a coincidence of the bloody. ஐயோ ஐயோ என்ன கைஸ் டே த்ரீ. சாரி அந்த ஆடு வந்துருச்சு, நான் வந்து அதை கவனிக்கவே இல்லை. அதை என்னை மன்னிச்சிடுங்க, சாரி ஃபார் that. இன்றைக்கி எப்படியாவது அதை முடிச்சிடணும் கைஸ். சி போயும் போய் அந்த பிக்சருக்காக போய் அந்த கக்கூஸில் போய் மாட்டிக்கேன். ஸ்பெஷல் கீ வேறெல்லாம் கொடுத்துருக்கானுங்க. ஐயோ வா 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 வாத்தியாரோ வாத்தியாரோ. அவள் இப்படி மட்டும் அந்த சைடு அவளுக்கு அறிவு இருந்துச்சுன்னா அந்த பக்கம் வந்து என்னை பிடிப்பா. ஆனால் இவளுக்கு தான் ஒன்றுமே இல்லையே, எப்படி வந்து பிடிப்பா? ம் அறிவில்லா கம்மநாட்டி அவள். நீங்களும் அவளை மாரி இருந்துடாதீங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். இங்கே தான் கைஸ் இருக்குது. ஐயோ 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 ஐயோ.
ஓய், இப்போதானடா அறிவு இல்லைன்னு, அதுக்குள்ளே அறிவு இருக்குன்னு காமிக்குது. என்னடா இது பிரச்சனை, போயிடுண்டா மோச்சனை. அட என்னடா இது பிரச்சனை. கைஸ், இந்த வாட்டி தோத்துட்டோம்னா என்னை ரொம்ப மன்னிச்சிடுங்க. எனக்கு சத்தியமாக இது விளையாட தெரியல. நெக்ஸ்ட் டைம் நல்லா விளையாடி கற்றுக்கிட்டு வந்துடுறேன். நெக்ஸ்ட் டைம் ரெண்டு தோத்துட்டோன்னா இன்னொரு வாட்டி கூட ஆடி காட்டுறேன். ஐயோ, நல்ல வேலை பேக்கில் போகல. அடிச்சிருப்பா என்ன, எங்கெங்கேயோ அடிச்சிருப்பா. அறிவில்லா முட்டாள் நினச்சா இவளுக்கு மூளை இருக்குன்னு நிரூபிச்சிட்டா. இப்போ மட்டும் நான் மேலே போனேன், அடி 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 இல்லை அடி இல்லை, அது அவ்வளோதான். எனக்கு ஆயுசு அவ்வளோதான் அப்படின்னு நினச்சி போயிடுவேன். இப்போ தான் கைஸ் சேஃப்டியாக விளையாடணும். கரெக்டாக நான் எதிரே பார்க்கல கைஸ், வந்துட்டான் தக்குரி. இன்றைக்கி எப்படியோ கொஞ்சம் என் வாய்ஸ் கொஞ்சம் மாறிக்கும். அதாவது வந்து இந்த இதில் ஐயோ என்னடா ஒன்றுமே இல்லை. இது அப்புறம் எதுக்கு தான்டா இது? ஐயோயோ டீ, என்னடா இது கைஸ்? என்ன கைஸ் இது? கைஸ் நல்லா தானே கைஸ் போயிட்டு இருந்துச்சு. ஏய் என்னடா இது இவ்வளோ கடுப்பேத்துது கைஸ். முடிக்க வேண்டிய கேம் கைஸ். இதெல்லாம் மட்டும் நான் சில்லியாக தோத்தனை போத்துக்க கைஸ். சரி கடுப்பாகுது. இன்னைக்கு எப்படி நான் கேவலமாக ஆட போகிறேன்னு தெரில. எங்கேருந்து வருவா, எங்கேருந்து வருவா, எங்கேருந்து வருவா? ஐயோ எங்கேருந்துடா வருவா அவ? என்னடா செத்துட்டாளா? ஐயோ கொஞ்சம் பார்க்காம விட்டுருந்தா நாமும் செத்துருப்போம். லாஸ்ட் டே லாஸ்ட்டாக போயிடும். இன்ஜின் பார்ட் அவ்வளோதான் கைஸ். கெத்து கெத்து காமிச்சிட்டோம் அவளுக்கு.
இப்போ ஸ்க்ரூ ட்ரைவர் மட்டும் தேவை கைஸ். கடுப்பாகுது. கடைசி நேரத்தில் இந்த சுச்சுவேஷனில் தான் நான் அமைதியாக இருப்பேன். ஏன்னா இதே ரொம்ப பிரச்சனையான சுச்சுவேஷன். ஐயோ நல்ல வேலை எப்படி போய் மாட்டியிருப்பேன். ஸ்பெஷல் கீ எதுக்கு? இதுக்கு தானே. இங்கிட்ட வந்து அந்த ஆ அது இருக்கு. ஓய் என்னடா இது கைஸ், என்னை மன்னிச்சிடுங்க கைஸ், சத்தியமாக நான் எதிர்பார்க்கல இந்த மாரி ஒரு கேவலமான இது நடக்கும்னு நான் எதிர்பார்க்கல. என்னடா இது? ஓ கார் எஸ்கேப் பண்ணனால இப்படி வச்சு செஞ்சாளா? ஏதோ ஒரு காட்டி. ஆ கைஸ், முடிஞ்ச அளவுக்கு நான் இப்போ இதுக்கப்புறம் வந்து கார் எஸ்கேப் பண்ண மாட்டேன். எனக்கு கார் எஸ்கேப்புக்கு எனக்கும் இந்த கே இந்த கேமில் நாசமாக போயிடுச்சு. அதனால் நெக்ஸ்ட் டைம்லேருந்து டோர் எஸ்கேப் தான் கைஸ். அவ்வளோதான் கைஸ், முடிஞ்சு. இதோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இன்னும் நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி கேவலமான வீடியோவில் இல்லை. இதுக்கப்புறம் ஃபுல்லாக நம்ம ஜெயிக்கிறோம், தோக்கவே கூடாது.